அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. கொல்கத்தாவோட ஆர்ஜிகார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கி இருக்கு. இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியான சஞ்சய் ராய் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாலிகிராப் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டாரு. பாலிகிராப் சோதனைனா என்ன, அதை எப்படி பண்றாங்க, இதைத்தான் lie detector test, polygraph test, narco test, உண்மை கண்டறியும் சோதனை, பொய் கண்டறியும் சோதனை அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஒரு வழக்குல சந்தேகப்படக்கூடிய நபர்கிட்ட உண்மை கண்டறியணும் அப்படிங்கிறதுக்காக சோதனை நடத்துறதுக்கு நீதிமன்றத்துல ஃபர்ஸ்ட் கோரிக்கை வைப்பாங்க. சந்தேகப்படக்கூடிய அந்த சஸ்பெக்ட் கிட்ட இது தொடர்பா சம்மன் வந்து அனுப்புவாங்க. உண்மை கண்டறியக்கூடிய சோதனை செய்யறதுக்கு உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்பாங்க. சஸ்பெக்ட் ஓகே சொல்றாரு அப்படிங்கும்போது அவர்கிட்ட எழுத்துப்பூர்வமா சம்மதத்தை வாங்கிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட நாளை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதன்படி ஒரு அரசு மருத்துவமனையில தான் இந்த டெஸ்ட் வந்து நடக்கும். நீதிமன்றம் தான் அந்த மருத்துவமனையும் வந்து முடிவு பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட்டுக்கு முன்னதா சஸ்பெக்ட் சரியான மனநிலையில இருக்காரா, ஸ்ட்ரெஸ்டா இருக்காரா, நல்லா தூங்கி எழுந்திருக்காரா, எப்படி இருக்காரு அப்படிங்கறதையெல்லாம் வந்து சோதிப்பாங்க. அப்படின்னா தான் ரிசல்ட் வந்து அக்யூரேட்டா கிடைக்கும். சஸ்பெக்ட் கிட்ட பேசிக்கான டெஸ்ட் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அவருடைய உடல்ல குளுக்கோஸோடு சேர்த்து சோடியம் பென்டத்தோல் அப்படிங்கிற ஒரு மருந்தை நரம்பு வழியா செலுத்துவாங்க. அப்படி செலுத்தி ஒரு மூன்று மணி நேரம் கழித்து தான் என்ன நடக்கும் அப்படின்னா, அவர் வந்து சுயநினைவை இழக்க மாட்டாரு, அந்த பாதி கான்சியஸான நிலையில இருப்பாரு. அந்த நேரத்துல அந்த பர்சனோட இமேஜினேஷன், கற்பனை வளம் நியூட்ரலைஸ் செய்யப்பட்டு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மட்டும் பதில் தரக்கூடிய ஒரு நிலைக்கு வருவாரு. அவர் நினைக்கிறதையெல்லாம் தானாக முன் வந்து எதையுமே பேச முடியாது. அந்த நிலையை தான் ஹிப்னோட்டிக் ஸ்டேட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான நிலையில கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு அந்த சஸ்பெக்ட் பொய் சொல்லாம கதை விடாம நடந்ததை மட்டும்தான் ஓரளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து வருவாரு. அப்படியே அவரு பொய் சொல்ல நினைச்சு ஏதாவது பேசினாலும் கூட அதை கண்டறியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதாவது அவர் பொய் சொல்றாரா, உண்மை சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதுல இருக்கு. இதுல கேட்கப்படக்கூடிய பெரும்பாலான கேள்விகள் எஸ் ஆர் நோ சொல்ற மாதிரி தான் வடிவமைச்சிருப்பாங்க. இந்த டெஸ்ட் எதை வச்சு செய்யப்படுது அப்படின்னா, பொதுவாகவே நாம உண்மை பேசினாலும் சரி பொய் பேசினாலும் சரி அதற்கு ஏற்ற மாதிரி உடல்ல சில மாற்றங்கள் வந்து உருவாகும். பொதுவாக பொய்யெல்லாம் சொல்லும் போது எதையும் துடிக்கிறது, இதயம் அதிகமாக துடிக்கிறது, வியர்த்து கொட்டுறது, கால்கள் நடுங்கிறது, ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி உடல்ல சில மாற்றங்கள் உருவாகும். மொத்தத்துல நம்மளோட அந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களை பெரும்பாலும் வெளியே காட்டிடும். அதனாலதான் நம்ம யார்கிட்ட சோதனை செய்யறோமோ அவங்களுடைய உடல்ல பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, பல இடங்களிலும் ஸ்ட்ரிப்ஸை மாட்டி அதன் மூலமா சிக்னலை பெற்று மிஷினுக்கு வந்து அதனுடைய அளவுகள் வந்து போகும். அங்கிருந்து அது கம்ப்யூட்டருக்கு போகும். கடைசியாக அது ஒரு கிராஃப் அவுட்புட்டாக கிடைக்கும். அந்த கிராஃபை வச்சு தான் கேள்வி கேட்கும் போதும் சரி, அவர் வந்து பதில் சொல்லும் போதும் சரி, அவருடைய உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களை அந்த கிராஃபை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவர் வந்து பொய் சொல்லுறாரா உண்மை சொல்றாரா அப்படிங்கிறத வந்து அதன் மூலமா கணிக்க முடியும். அதன் மூலமா தான் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இந்த உண்மை கண்டறியும் சோதனைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு சென்சார் மிஷின்ஸ் வந்து பயன்படுத்தப்படுது. அந்த மிஷின்ஸை அந்த நபரோடு இணைச்சிடுவாங்க. யார்கிட்ட உண்மை கண்டறியும் சோதனை செய்யப்படுதோ அவரோட ஆறு சென்ஸையும் வந்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அது என்னென்ன அப்படின்னா, ஒன்று பிசியோலாஜிக்கல் ஆக்டிவிட்டி, ரெண்டு பிரீத்திங் ரேட், மூன்று பிளட் ப்ரெஷர், நான்கு ஸ்வெட் கிளாண்ட் ஆக்டிவிட்டி, ஐந்து மூமெண்ட் மற்றும் சர்க்குலேஷன், ஆறு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ். இதையெல்லாம் கண்காணித்து கணித்து தான் ஒரு முடிவுக்கே வர்றாங்க. முதல்ல பிசியோலாஜிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது உடலில் ஏற்படக்கூடிய மூவ்ஸை காட்டும். இதற்கு ஆக்டிவிட்டி சென்சார் பேட்ஸ் வந்து உதவுது. தசைகளோட மூமெண்ட்டை வந்து மெஷர் பண்ணக்கூடியது இந்த ஆக்டிவிட்டி சென்சார் பேட். இதை வந்து காலுக்கு அடியில் வச்சிருப்பாங்க, உட்காரக்கூடிய இடத்துல வச்சிருப்பாங்க. ஆக தசைகளுடைய மூவ்ஸ் வந்து அவங்க பேசும்போது எப்படி இருக்கு, அவங்க சொல்லும்போது எப்படி இருக்கு, அதில் என்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுது அப்படிங்கிறது வந்து சிக்னலாக அந்த பாலிகிராஃப்க்கு வந்து போகும். ரெண்டு, பிரீத்திங் மற்றும் ரெசிபிரேஷன் ரேட், அதாவது எப்படி சுவாசிக்கிறோம், காற்றை எந்த அளவுக்கு நம்ம வேகமா உள்ள இழுக்கிறோம் அப்படிங்கிறதையெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறது. இதுக்காக பயன்படுறது தான் நியூமோமீட்டர். இதை நெஞ்சு பகுதி அது போக வயிற்று பகுதியை சுற்றி அந்த ஸ்ட்ரிப்ஸை வந்து அட்டாச் பண்ணிடுவாங்க. யாரா இருந்தாலும் பொய் சொல்லும்போது அவங்களோட அந்த பிரீத்திங் பேட்டர்ன் அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து மாறும். அந்த மாற்றத்தை தான் நியூமோமீட்டர் வந்து ரெக்கார்ட் பண்ணிடும். அந்த சிக்னல் பாலிகிராஃப் சாஃப்ட்வேருக்கு போகும். மூணு, பிளட் ப்ரெஷர், ரத்த ஓட்டத்தை வந்து மானிட்டர் பண்றது. இதுக்கு தான் கார்டியக் சிஸ்மோகிராஃப் மீட்டர் வந்து பயன்படுத்தப்படுது. இது ரத்த ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய மைனூட்டான மாற்றத்தை கூட காட்டி கொடுத்துடும். இந்த சிக்னலும் அந்த பாலிகிராஃப் சாஃப்ட்வேருக்கு போகும். நான்கு, ஸ்வெட் கிளாண்ட் ஆக்டிவிட்டி, அதாவது வியர்வை சுரப்பியோட செயல்பாட்டை தெரிஞ்சுக்கிறது. இதை இடிஏ மீட்டர், அதாவது எலக்ட்ரோடெர்மல் ஆக்டிவிட்டி மீட்டரை வச்சு கண்டுபிடிப்பாங்க. இதுக்காக ஸ்ட்ரிப்ஸை உள்ளங்கையில அட்டாச் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணும்போது அதுல இருந்து மைனூட்டான எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் உள்ளங்கையில பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். பொதுவா பொய் சொல்லும் போது உடல் வந்து அப்படியே வியர்த்து போகும், உள்ளங்கை வந்து வியர்த்து போகும். உடல்ல சில எமோஷனல் சேஞ்சஸும் கூட ஏற்படும். அதையெல்லாம் இந்த இடிஏ மீட்டர் கண்டுபிடிச்சு பாலிகிராஃப்க்கு சிக்னலா அனுப்பும். ஐந்து, மூமெண்ட் மற்றும் சர்க்குலேஷன், உடல் இயக்கத்தை அறியக்கூடிய மெஷின். இதை கால்வனோமீட்டர் கொண்டு கணக்கிடுறாங்க. இதற்கான ஸ்ட்ரிப்ஸை விரல்களிலெல்லாம் வந்து மாட்டிடுவாங்க. விரல் நுனியில ஏன் மாட்டுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய உடல்ல விரல் நுனி தான் வந்து எளிமையாக நடுங்கக்கூடிய ஒரு பகுதி, சீக்கிரமா வியர்க்கக்கூடிய ஒரு பகுதி. ஆக பொய் சொல்லும் போது அவங்களுக்கு ஏதாவது நடுக்கம் ஏற்படுது, வியர்த்து போகுது அப்படிங்கும்போது டக்குன்னு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்னலா அந்த கால்வனோமீட்டர்ல இருந்து பாலிகிராஃப்க்கு வந்து போகும். ஆக்சிஜன் எக்ஸ்சேஞ்ச் ரேட், அது போக சர்க்குலேஷனை கூட இது கணக்கிடும். இதுவும் பார்த்தீங்கன்னா சிக்னலை பாலிகிராஃப் வந்து அனுப்பிடும். ஆறு, ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸை ரெக்கார்ட் பண்றதுக்கு ஒரு கேமரா வந்து பொருத்திருப்பாங்க. கேள்வி கேட்கும் போதும் சரி, அவர் பதில் சொல்லும் போதும் சரி, அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு, அவரோட பாடி டெம்பரேச்சர்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கறத வந்து சிக்னலா பாலிகிராஃப்க்கு வந்து போய் சேர்ந்துரும். ஆக கடைசியா பாலிகிராஃப்ல இருக்கக்கூடிய இந்த சிக்னல்கள் எல்லாமே ஒரு கிராஃபா வந்து தெரியும். சஸ்பெக்ட் பொய் சொல்லும் போதும் சரி, உண்மையை மறைக்கும் போதும் சரி, அந்த கிராஃப்ல சடனான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அதை வச்சு தெரிஞ்சுக்குவாங்க. அப்படித்தான் இந்த சோதனைங்கிறது நடைபெறுது. இது எல்லாமே அப்படியே வீடியோவாக எடுக்கப்பட்டு நீதிமன்றத்திலும் வந்து ஒப்படைச்சிருவாங்க. இதைத்தான் உண்மை கண்டறியும் சோதனைன்னு சொல்றாங்க. இந்த சோதனையில கிடைக்கக்கூடிய வாக்குமூலம் அப்படிங்கிறது ஒரு க்ளூ மட்டும் தானே தவிர ஆதாரம் கிடையாது அப்படிங்கிறது நாம இங்க தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.